ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, நம்ம தொழிலுக்கு இன்றைக்கி போகலை. அதனால் வலை தொழில் செய்யும் மீனவர்களை தான் இன்றைக்கி நம்ம சந்திக்க வந்திருக்கோம் மக்களே. இன்றைக்கி வலையில் என்னென்ன மீன் கிடச்சிது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். மக்களே, நமக்கு வந்து கொம்பு கிளாத்தி மீன் கிடச்சிருக்கு. கிளாத்தி மீனில் வந்து பல வெரைட்டிஸ் உண்டு மக்களே, பல கிளாத்தி மீன் உண்டு. இந்த மீனோட பேர் வந்து கொம்பு கிளாத்தி. கிளாத்தி மீனில் வந்து கச்சாங்கிளாத்தி, காக்கா கிளாத்தி, அதாவது கருப்பு கிளாத்தி, தோல் கிளாத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் உண்டு மக்களே. இந்த மீனோட தொளி வந்து உரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். இந்த மீனை நம்ம சாப்பிட்டது கிடையாது, இன்றைக்கி சாப்பிடணும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிற மக்களே. இந்த மீன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. கிளாத்தி மீன்லேயே தோல் கிளாத்தி தான் உரிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாகவும் ஈஸியாகவும் இருக்கும் மக்களே. இந்த கொம்பு கிளாத்தி, கச்சாங்கிளாத்தி, காக்கா கிளாத்தி இந்த மீன் வந்து தொளி வந்து ரொம்ப ரஃப்பாக தான் இருக்கும். இதுக்கு ஏன் கொம்பு கிளாத்தி அப்படின்னு பேர் வந்ததுன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா மக்களே? முதுகில் ஒரு பெரிய கொம்பு மாதிரியும் வயித்தடி பக்கில் ரெண்டு கொம்பு மாதிரியும் இருக்குது. மீனை பொதுவாக கீழே வச்சா படுத்து தான் கிடக்கும். இதை நிரப்பாக வச்சாலும் அப்படியே நிற்கும் மக்களே.
இன்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்க போல,
அதனால தான் இந்த மீனை வந்து ஒரு சில பேர் வந்து ஸ்டாண்ட் மீனுன்னு சொல்லுவாங்க.
நான் போவேன்னு சொல்லிட்டு.
நியூ இயர் முடிஞ்சு, அதாவது புது வருடம் முடிஞ்சு இன்றைக்கி தான் இந்த மீனவர்கள் கடலுக்கு போயிருக்காங்க மக்களே. இன்றைக்கி காலையிலிருந்தே காற்று அதிகமாக தான் இருந்துச்சு, அச்சுறுத்தக்கூடிய காற்றாக தான் இருந்துச்சு மக்களே. அந்த காற்றுக்கும் மத்தியில் வந்து மீனவர்கள் இன்றைக்கி தொழிலுக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி வலையில் வந்து மீன் அதிகமாக வரத்து இல்லை. இந்த கொம்பு கிளாத்தி மீனும் பேய் கனவும் தான் இன்றைக்கி வந்திருக்கு. ஒரு நாலு பேய் கனவா தான் வந்திருக்கு. ரொம்ப இன்றைக்கி தொழிலுக்கு போய் நம்ம நண்பர் வளத்தில் வந்து அதிகமாக தொழில் இல்லை மக்களே. இந்த கிளாத்தி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த மக்கள் சொன்னாங்க. குறிப்பாக மரவள்ளி கிழங்கு, அந்த மரவள்ளி கிழங்க மஞ்சள் உப்பு போட்டு அவிச்சு இந்த கிளாத்தியை வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க மக்களே. கச்சாங்கிளாத்தி, அதாவது மஞ்சள் கிளாத்தியும் இந்த கிழங்கு கூட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. காக்கா கிளாத்தி, இந்த கருப்பு கிளாத்தி மட்டும் சாப்பிட்றது நல்லா இருக்காது, அது கருவாட்டுக்கு தான் ஆகும் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம நண்பர் வளத்தில் வந்து தொழில் ரொம்ப ஒஸ்ட்டு தான், மீன் வரத்தே இல்லை. வலை கழிச்சதுலேருந்து ஒரே கல்லும் பாசியமாக தான் வந்துட்டுருக்கு மக்களே. ஸோ வலையை கழிச்சிக்கிட்டு இருக்காங்க மக்களே. அடுத்தது ஏதாவது மீன் இருக்கான்னு பார்க்கலாம். அடுத்து என்ன மீன் இருக்குன்னு பார்க்கலாம் மக்களே. அடுத்ததாக நமக்கு வந்து பேக்கனவா கிடச்சிருக்கு மக்களே. கனவாவில் வந்து பல வெரைட்டிஸ் இருக்குது மக்களே. ஏற்கனவே கிளாத்தி சொன்ன மாதிரி இந்த கனவா மீன்லேயும் பல வெரைட்டிஸ் இருக்குது. தோட்டி கனவா, சத கனவா, ஊசி கனவா. இந்த கனவையோட பேர் வந்து பேக்கனவா. இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு, கவுதலைன்னு சொல்லுவோம் மக்களே. இதுக்கு ஏன் பேக்கனவா அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, இந்த கனவா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் பயமாகவும் அச்சுறுத்தக்கூடிய வடிவமைப்பாக இருக்குது. இது உயிரோடு இருக்கும்போது ஒரு ராட்சத உயிரினம் மாதிரி தான் இருக்கும், அச்சுறுத்தக்கூடியதாக தான் இருக்கும் மக்களே. பொதுவாக கடலில் மீன் பிடிச்சான்னா, கனவா மீன் பிடிச்சான்னா பிடிச்சி வள்ளத்தில் போட்டால் மையை பீச்சு விட்டுட்டு அதே இடத்துல தான் கிடக்கும். ஆனால் இந்த கனவா வந்து அப்படி இல்லை மக்களே. ஒரு மனுஷன் எப்படி நடந்து போவானோ அதே மாதிரி தான் காலை விரித்து நடந்து வள்ளத்துக்கு வெளியே போயிடும், தன்னுடைய உயிரை காப்பாற்றுக்கும். ஸோ இந்த கனவையை நம்ம க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த கனவா மீனை க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் இதை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மெத்தட் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த கனவா மீனை எப்படி க்ளீன் பண்ணுறது, இந்த தோட்டி கனவா வந்து எப்படி க்ளீன் பண் பண்ணுறது, அந்த வீடியோவை இன்னொரு நாள் உங்களுக்கு நான் போடுறேன் மக்களே. அந்த வீடியோவை பாருங்கள். மற்றபடி கனவா பிடிக்கிற வீடியோ வந்து நிறைய வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். கனவா மீனை எப்படி பிடிக்கிறது வீடியோ, நிறைய மீன் வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் மக்களே. சரி மக்களே, இந்த மீனை வந்து இந்த கொம்பு கிளாத்தி மீனை இப்போ நம்ம சொட்டு கஞ்சி கூட வச்சு சாப்பிட போகிறோம். நம்மளையும் சாப்பிட சொன்னாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் மக்களே. கொம்பு கிளாத்தி வந்து நிறைய மீன், கொம்பு மீன் வந்து நிறைய மீன் கிடச்சிருக்கு. அதில் ஒரு பகுதியை தான் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் மக்களே. சரி மக்களே, இப்போ நம்ம அந்த மீனை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
மக்களே, நமக்கு காரல் கருவாடு வச்சுருக்கு, வெங்காயம், மீனை சுட்டாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம் மக்களே. சொன்ன மாதிரி நல்லா தான் இருக்குது. நான் இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது, ஆனால் நல்லா தான் இருக்குது. கச்சாங்கிளாத்தி, அதாவது மஞ்சள் கிளாத்தி எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்குது டேஸ்ட்டு. ரொம்பவே நல்லா இருக்குது. இன்றைக்கி தான் கடற்கரையில் உட்காந்து நம்ம சாப்பிட்ருக்கோம்.
நம்மகிட்ட தான் இந்த ஆபத்து பேசுவாங்க. இன்னும் ஊஞ்சல் இருக்குது. நான் இதே மாதிரி பேசாத மாதிரி கெட்ட வார்த்தை போட்டுக்கூடாது. வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இங்கே கம்பெனி நிற்பாங்க.
மாமா ஒரு டாஸ் போய்
சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வச்சு வச்சு பாருங்க.
மறக்காமல் நம்ம நீர் பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் தான் அடுத்தடுத்து ஒரு நல்ல வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்க முடியும் மக்களே. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே.